எளிதாக தமிழக அரசு வேலை வேண்டுமா? தமிழில் எழுத படிக்க தெரிந்தவர்களுக்கு அரசு வேலை. விண்ணப்பிக்கும் முறை: Uthavi Samayalkarar Recruitment in TNHRCE 2024. தமிழ்நாடு அரசின் கீழ் செயல்பட்டு வரும் அருள்மிகு ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி திருக்கோயிலில் உள்ள காலி பணிக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ஆர்வமும் தகுதியும் உள்ளவர்கள் விரைவில் விண்ணப்பியுங்கள். மேலும் அரசு வேலைவாய்ப்பு தகவல்களுக்கு subscribe our channel. Shivaje நிறுவனம் TNHRCE. வேலை வகை: தமிழ்நாடு கவர்மெண்ட் ஜாப்ஸ். பதவி: வேரியஸ் போஸ்ட்ஸ். பணியிடம்: திருச்சி. விண்ணப்ப முறை: ஆஃப்லைன். பணியின் பெயர்: உதவி சமையல்காரர், எழுத்தர். கல்வித் தகுதி: இப்பணிக்கு விண்ணப்பிக்க தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பள விவரங்கள்.